மாட்டு வண்டியில ஒருத்தன் என்ன செய்யறான்? சுமைய ஏத்துறான். மயில் பீலி, மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல, அது என்ன வெயிட் இருக்கும்? ஃபூனா போயிரும். மயில் பீலி தானே, வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறான், ரெண்டு மூட்டை ஏத்துறான், 10 மூட்டை ஏத்துறான், 20 மூட்டை ஏத்துறான், 100 மூட்டை ஏத்திட்டான் பாவி. வள்ளுவர் சொல்றா, ஏ முட்டா பயலே, மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும். இதுதான் இந்த குறளுக்கு பொருள். பீலி பெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். ரொம்ப அதிகமா போட்டுட்டா உடைஞ்சிரும். இந்த குறளை படிச்சப்ப எனக்கு என்ன புரிஞ்சது? ஒண்ணும் புரியல. சொல்றாரு, ரொம்ப வெயிட் ஏத்தாதாங்கிறாரு. வண்டியில ஏத்துற வெயிட்ட பத்தி அவர் சொன்னாருன்னு நான் நினைச்சேன். எனக்கு உடல்நலம் கெட்டு போன போது எனக்கு தெரிஞ்சது, அது வண்டிக்கு சொன்னதல்ல, வாழ்க்கைக்கு சொன்னது. என்ன தவிர வேற யார் எல்லாத்தையும் செய்ய முடியும் ஓடிட்டே இருக்காது. உன்னை யோசிச்சு பாத்தீங்களா? நாம இல்லாட்ட, நாம இருந்தப்போ இருந்ததோட நல்லா நடக்குது வீடு. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில இருந்தப்போ. நல்லா தான் இருக்கு. ரொம்ப நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் முதல்ல போய் நிக்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும். என்ன செய்யறா அவ? அவ என்ன பைத்தியக்காரச்சியா? இல்ல, அன்பினால் செய்கிறார். என்னுடைய அன்பு. நான் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் அன்பினால் செய்கிறார். அன்பு என்பது மயில் பீலி மாதிரி ரொம்ப லேசானது தானே. ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள். நீங்களே தான் எல்லாத்தையும் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது.